உங்களுக்கு யூடியூப்லேருந்து ப்ரைவேட்டான வீடியோ அமைச்சிருக்காங்களா? கண்டிப்பாக உங்களோட சேனல் ரொம்ப ரிஸ்கியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. ஓகே, அப்படி என்ன ரிஸ்கியான ஒரு சுச்சுவேஷனாக உங்களுடைய சேனல் கண்டிப்பாக ஹேக் ஆகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பா இது என்ன இஷ்யூ அண்ட் கரண்ட்டாக என்ன நடக்குது அண்ட் நம்மளை எப்படியே நாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுன்றதை பார்க்கலாம். கரண்ட்டாக நிறைய பேருக்கு யூடியூப்லேருந்து வந்த மாதிரியே ஒரு ப்ரைவேட் வீடியோ ஷேர் ஆகிருக்கு. அது கிட்டத்தட்ட யூடியூப்புடைய ஃப்ரேம் ஆர்டர்ஸில் தான் இருக்குது. ஸோ ரொம்பவே ரிஸ்கியான ஒரு சுச்சுவேஷன் தான் இது. ஸோ நம்மளால் அதை ஐடென்டிஃபையே பண்ண முடியல. இன்ஃபேக்ட் அது ஸ்பேம்லேயும் போக மாட்டுது, டேரெக்டாக நம்மளுடைய ஜிமெயில் இன்பாக்ஸில் தான் வருது. ஸோ அது பார்க்குறதுக்கு யூடியூப்பில் தான் இருக்குது, யூடியூப்லேருந்து வந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் என்ன தான் அப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு ப்ரைவேட் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரைவேட் வீடியோவில் என்ன இருந்துச்சு? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ப்ரைவேட் வீடியோவில் என்ன இருந்துச்சுன்னா, இப்போ அந்த ப்ரைவேட் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலே பார்த்திங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க. அந்த சேனலும் இருக்காது. பட் இருந்தாலும் எனக்கு ஸ்டில் அந்த அந்த லிங்க் ஷேர் ஆகிட்டே இருக்குது. அந்த மெயில் மறுபடியும் அந்த லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணோன்னா அது வீடியோ இல்லை, பட் அது வரைக்கும் நல்ல ஒரு விஷயம். ஸோ அதில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டைசேஷன் பாலிசி பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதனால் உங்களுடைய கரண்ட் அப்டேஷனில் இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சேனல் மானிட்டைசேஷன் டிசபிள் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ, அதுவும் ஒரு கோட் சூட் போட்டு யாரோ ஒண்டி பேசுகிற மாதிரி இருந்துச்சு. எனிவே அதை பார்த்தா நிறைய பேர் நம்பக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஏன்னா யூடியூப்லேருந்து வந்திருக்கு. ஸோ நமக்கு ஏதோ ப்ரைவேட் வீடியோ சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு தாட் வர்றது ஈஸி தான். என்னென்னா, அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஜிப் ஃபைல் இருக்குது. அந்த ஜிப் ஃபைலை கம்ப்யூட்டரில் ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னும் மென்ஷன் ஆகிருந்தது அந்த வீடியோவிலேயே. ஸோ அதை கேட்கும்போது தான் ஃபிஷ்ஷியாக இருந்துச்சு. ஸோ நிறைய மீட்டிங்ஸ்லாம் இருக்கும் யூடியூப்பில். ஸோ அந்த மீட்டிங்கில் இதே கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, எங்களுக்கு ஒரு ப்ரைவேட் வீடியோ வந்திருக்கு, அதை நாங்கள் நம்பலாமா நம்பக்கூடாதான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் ரொம்பவே ஸ்கேமான ஒரு வீடியோ, அது ஹேக்கர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்மளுடைய சேனலை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அன்வான்ட் மெசேஜஸை ஓப்பன் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஏதாவது ஜிப் ஃபைல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணவே பண்ணாதீங்க. ஜிப் ஃபைல்ஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம் தான். அதில் ஈஸியாக வைரஸை வச்சு அமுச்சு விடலாம். Okay guys, thank you so much for வாட்சிங். என்னோடய சேனல் இது ரிலேட்டடாக இல்லைனாலும் கண்டிப்பாக இந்த விஷயம் எனக்கும் தான் நடக்குது. ஸோ உங்கள் சேனலுக்கும் நடந்திருக்கலாம். ஸோ இப்போ நிறைய மெசேஜ் அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை ஈஸியாக ஓப்பன் பண்ணாதீங்க. ஸோ யூடியூப்லேருந்து வந்த மாதிரியே தான் இருக்குது, பட் அது யூடியூப்லேருந்து வரலை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ரைவேட் வீடியோஸ்லாம் யூடியூப்லேருந்து நமக்கு அனுப்ப மாட்டாங்க. எதாக இருந்தாலும் டேரெக்டாக இருக்கும், விசிபிலிட்டியாக இருக்கும். ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலாக ஜிப் ஃபைல்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஸோ ஜிப் ஃபைல் அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணாதீங்க. ஜிப் ஃபைல் எதுக்கான எதுக்காக அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரியான வைரஸ்லாம் உள்ள ஜிப் ஃபைலுக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்மளுடைய சிஸ்டத்தால் அதை ஸ்கேன் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் ஜிப் ஃபைலை எப்போவுமே அனுப்புகிறாங்க. ஸோ ஜிப் ஃபைலை ஓப்பன் பண்ணாதீங்க. Anyway guys, thank you so much for வாட்சிங் அண்ட் உங்களுடைய சேனலை காப்பாற்றிக்கிங்க. பாய்.